திட்டக்குடி அருகே ஒரங்கூர் கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலையத்தை காணொளி காட்சி மூலம் முதல்வர் திறந்து வைத்தார். பின்னர் அந்த கட்டிடத்தை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். தமிழகத்தில் 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் 50 ஆரம்ப சுகாதார நிலையத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் இன்று திறந்து வைத்தார். அந்த வகையில் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே ஒரங்கூர் கிராமத்தில் 1 கோடியே 20 லட்சம் மதிப்பீட்டில் ஆரம்ப சுகாதார நிலையத்தை காணொலி காட்சி மூலம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். பின்னர் அந்த கட்டிடத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். பின்னர் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார். அதன் பின்பு திட்டக்குடி நகர பகுதியில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை முகாமை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் துவக்கி வைத்தார்.
தொடர்ந்து மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் அடுத்து பூவரசி. பூவரசி வாங்கம்மா. பூவரசி. மகேஸ்வரி, மகேஸ்வரி.
அது வேற ஃபேமிலி. ஆமா.
அறிவரசி யாருங்கம்மா?
ஆமா.
அறிவரசி யாருங்கம்மா?